கட்சி போராட்டம், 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 கண்டன போராட்டம். வெனிசுலா அதிபர் விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை. சர்வதேச நாடுகளின் இறையாண்மையில் தலையிடாதே என்று சொல்லி போராட்டம் நடத்தப்படும் தாக்குதலை ஒன்றிய அரசு, மோடி அரசு கண்டித்திடு, கண்டித்திடு. ட்ரம்பிற்கு தூக்காதே, தூக்காதே. ஏகாதிபத்திய அமெரிக்காவே விடுதலை செய், விடுதலை செய். அன்பு தோழர் மதுரோவை, மக்கள் போராளி மதுரோவை, வர்க்க போராளி மதுரோவை விடுதலை செய், விடுதலை செய். மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், வெல்லட்டும். ஒன்றிய அரசு மோடி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நேற்று அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்பினுடைய இராணுவ நடவடிக்கையாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய இராணுவம் அத்துமீறி வெனிசுலா நாட்டின் மீது இராணுவ தாக்குதலை நடத்தி அந்த அதிபரையும் அதிபருடைய மனைவியையும் கடத்தி சென்றிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை எல்லாம் நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்து விட்டோம். அரசாங்கம், இடைக்கால அரசாங்கம் உருவாகும் வரை அனைத்து நிர்வாகங்களையும் அமெரிக்க அரசுதான் மேற்கொள்ளும் என்று ஆணவமாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய போர்களை எல்லாம் தான் தான் நிறுத்தி ஒரு அமைதியை ஏற்படுத்துவதாக தனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்று, அமைதிக்கான நோபல் பரிசு தனக்குத்தான் வழங்க வேண்டும் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த மோடி ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு அத்துமீறி ஒரு நாட்டின் மீது அந்த நாட்டிலே போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறது என்று ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி சர்வதேச சட்டங்களை மீறி ஒரு அது அத்துமீறி ஒரு நாட்டிற்குள் இராணுவ நடவடிக்கை எடுத்து அதனுடைய அதிபரை கைது செய்திருப்பது மிகப்பெரிய அடாவடித்தனமான நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை உலக நாடுகள் முழுவதும் பல நாடுகள் கண்டித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய அரசாங்கம், மோடி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த கொடூரமான தாக்குதலை, ஒரு நாட்டின் மீது அத்துமீறி நடத்திய தாக்குதலை இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சிறு கண்டனம் கூட தெரிவிக்காத நிலைமையை இந்திய நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் உலகத்தில் இது போன்ற அத்துமீறல்கள் நடைபெறுகிற போதெல்லாம் இந்திய அரசாங்கத்தின் சார்பில் அதன் மீது உரிய கண்டனம் தெரிவிக்கிற ஏற்பாடு நடைபெறும். இன்றைக்கு ட்ரம்ப் அவர்கள் மோடியினுடைய நண்பர் என்ற காரணத்திற்காக இந்திய நாட்டின் மீதே வரி விதித்த போது கூட அதையும் கூட கண்டிக்காதவராகத்தான் நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமர் இருந்திருக்கிறார். ஆகவே இந்த ட்ரம்பினுடைய இந்த ஏகாதிபத்திய நடவடிக்கை கண்டித்தும், இதற்கு கண்டனம் தெரிவிக்காத நம்முடைய பாரத பிரதமரை கண்டித்தும், இங்கே ட்ரம்பினுடைய கொடும்பாவியை எரித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் என் பாண்டி, மாவட்ட செயலாளர் தோழர் கே பிரபாகரன், மாநில குழு உறுப்பினர் தோழர் ஜி ராணி உள்ளிட்ட தலைவர்கள் தலைமையிலே திண்டுக்கல்லிலே கொடும்பாவி எரிப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும். இந்திய பிரதமர் என்ற முறையிலே மோடி அவர்கள் இந்த நிகழ்விற்கு உரிய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறோம்.